ஹாய் காய்ஸ், நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வேலைக்கு, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஊர்லேயே வேலை இருக்க போகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன வேலை வாய்ப்பு, எப்படி விண்ணப்பிக்கணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லைங்க. அதே மாதிரி நேர்காணல் மட்டும்தான், உங்களுக்கு எக்ஸாமினேஷனே இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த முறை விண்ணப்பிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த முறை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் பல வருடங்களாக எலெக்ஷன் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த ஆட்சி அமையுதா அதுக்கு மேலே அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் பக்கமாக ஆயிரும். ஸோ இந்த முறை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது சொந்த ஊரில் வேலை யார் தான் வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு பயனில்னாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிடலாம். நேம் ஆஃப் the post பாருங்க, இதுலேயே ஆற்றுப்படுத்துனர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நேம் ஆஃப் the applicant உங்களுடைய நேம் எழுதிங்க. அடுத்து ஃபாதர் நேமோ இல்லை ஹஸ்பண்ட் நேமோ வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிட்டு கீழே கம்ப்ளீட் ஆன ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் ஒட்டிருங்க. அடுத்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வசிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக கேட்குறாங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எழுதிங்க. அட்ரஸ் ஃபார் the communication, உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக எழுதிங்க. அடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எழுதிங்க. எலிஜிபிளாக இருந்தீங்களா. அடிஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க, டைப்பிங் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க, தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லை நோன் கொடுத்துருக்கேன். கம்ப்யூட்டர் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறேன், தெரிஞ்சால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோன் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ் ஆஃப் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா டீட்டெயில்ஸாக எழுதிக்கங்க. அடுத்து ஒரு மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க, என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துக்குங்க. அடுத்து கணவரால் கைவிடப்பட்டவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விதவை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் கேட்டிருக்காங்க, என்னங்கிறது கொடுங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நோன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லை நோன் கொடுத்துருங்க. அடுத்து சிக்னேச்சர் ஆஃப் the applicant உங்களோட சைன் பண்ணிருங்க. அப்போ சைன் பண்ணிட்டு லெஃப்ட் சைடில் டேட் அண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கோங்க. அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் ஃபார்ம் இவ்வளோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பாருங்க, குழந்தைகள் நலம் மற்றும் சிறப்பு சேவை துறைன்னு தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அனுப்புனர் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்பியிருக்காங்க. யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னா மாவட்ட தகவியல் அலுவலக அலுவலர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்காங்க. ஸோ என்னைக்கு அனுப்பியிருக்காங்க, எப்போ அப்ரூவல் கிடைச்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளில் வந்து பாருங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் உங்களுக்கு ஆற்றுப்படுத்துனர் ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதை நிரப்புறதுக்கான பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா 8/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கக்கூடிய மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படுத்துனர் வேகன்சி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த விருப்பத்தின்படி பணியினை வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா செய்து கொடுத்துள்ளார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொந்த காரணத்துக்காக ரிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ எனவே ஆற்றுப்படுத்துனர் பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக உள்ளது, உடனடியாக நிரப்புன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி போயிட்டுருக்காங்க. காலி பணியிடத்தை ஒப்பந்த அடிப்படையில் நிரப்புறதுக்கான விண்ணப்பங்கள் ஏதுவாக பத்திரிகை செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 8/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் பெற்று 30/1/2026 வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பூர்த்தி செஞ்சு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், தாலுகா அலுவலக வளாகம், திருவண்ணாமலை 606601. லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துறாங்க 04175223030. இந்த அட்ரஸுக்கு இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 16/2/2026 அன்று மாலை 5:45க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே போச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப படிவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை ஃப்ரீ ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். இப்போ விட்டீங்களா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஸோ உங்களுக்கு பயனுள்ள உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம் ஒரே ஒரு லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.